மகரம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி நிகழவிருக்கின்ற நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டயோகங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது குறித்து துல்லியமாக சற்று சுருக்கமாக இந்த பதிவில் காண்போம். வியாபாரத்துறை, தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட மேலும் பல பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிறைந்து காணக்கூடிய விதத்தில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் சற்று அதிகரித்தாலும் கூட சூரியன், புதன், செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்கள் பத்தாம் இடத்தில் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தை பலப்படுத்துவதால் தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் அமோகமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய வாக்கு பலம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள் போன்ற பல விதங்களான பிரச்சனைகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பணிகளை கூட பேசியே சாதித்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான திறமைகள் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செய்தாலும் அதை மிகச் சிறப்பான முறையில் செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் வெற்றிகரமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அற்புதமான சந்தர்ப்ப வாய்ப்புகளும் பலமாக கிடைக்கிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குடும்பத்தில் பல விதங்களான சுப நிகழ்வுகள் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட எளிதாக கைகூடி வரும். உங்களை பொறுத்தமட்டில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், சண்டை சச்சரவுகள் அனைத்தும் முழுவதுமாக விலகி மிகப்பெரிய அளவிலான ஒற்றுமை பிறக்கும். அது மட்டுமில்லாமல் பலவிதங்களான பணிகளை இனிமையான சந்தோஷமான முறையில் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உறவினர்களுடைய வருகையால் குடும்பத்தில் பல சுப காரியங்கள் பலமடங்கு அதிக அளவிலான மனமகிழ்ச்சிகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை கையிலெடுத்தாலும் அவற்றை மிகப்பெரிய அளவிலான விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் கையாளுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைத்து அபரிவிதமான நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய அற்புதமான யோகங்கள் அபரிவிதமாக கிடைக்கிறது. உங்களுடைய துளிய அளவான முயற்சி கூட உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறது.
விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் ரீதியான மகசூல்களும் விளைச்சல்களும் வருமானங்களும் லாபங்களும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் கடன் ரீதியான தொந்தரவுகளிலிருந்து எளிதாக வெளிவரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. விவசாயம், கால்நடை வளர்ப்பு, பராமரிப்பு உள்ளிட்ட மேலும் பல பணிகளில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் லாபங்களும் நிறைந்த செய்திகள் உங்களை தேடி வரும். எனவே அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக உங்களை தேடி வரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மதிப்பு மரியாதை பெயர் புகழ் கௌரவம் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதீதமாக கிடைக்கும். மற்றவர்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகளை கூட சரியான முறையில் நீங்கள் அருமையாக கையாளுவதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் மிகச் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் அதீதமாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் இந்த நேரத்தில் உங்களை விட்டு விலகும். எனவே அபரிவிதமான வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும். மகரம் ராசி மகரம் லக்னத்தில் பிறந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செலவுகளை விட வரவுகள் அதிகமாக இருக்கும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் நிறைந்த வாழ்க்கை முறை அபரிவிதமாக கிடைக்கப் போவதால் உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த நேரங்களில் உங்களுடைய சின்ன சின்ன முயற்சி கூட உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கலைத்துறை ரீதியான காரியங்களில் உருவாக்கி கொடுக்கிறது. ஓய்வில்லாமல் சோர்வில்லாமல் உழைக்கக்கூடிய உங்களுடைய உழைப்பிற்கு மிகப்பெரிய அளவிலான யோக பலன்கள் மகர ராசி கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. மகரம் ராசி மகரம் லக்னத்தில் உள்ள கலைத்துறையினர்கள் இந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் ரீதியான காரியங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தேவைகள் எல்லாம் பரிபூரணமாக பூர்த்தியாகும். உங்களுடைய சிறிதளவான முதலீடு மிக பெரிய அளவிலான பண தன லாபங்களையும் பலமடங்கு அதிக அளவிலான லாபங்களையும் மற்ற துறைகளை விட அரசியல் துறையில் அபரிவிதமாக அதீதமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அபரிவிதமாக இந்த நேரத்தில் எளிதாக நிறைய சந்திக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பலவிதங்களான சிறப்பான திட்டங்களை செம்மையாக செயலாக்கம் செய்து வெற்றிகளை நிறைந்து காண்பதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது.
மாணவ மாணவிகளின் கல்வியில் முன்னேற்றங்கள் உண்டு. கல்வியில் அதிகபட்ச வளர்ச்சிகளும் நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் மிகச் சிறப்பாக அமையும். பல பணிகளில் விட்டுக் கொடுத்து செல்வதன் மூலமாக மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் அபரிவிதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை, இராணுவத்துறை, கணினித்துறை என பலவிதங்களான துறைகளில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பலமடங்கு லாபங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்னிரண்டு மாதங்கள் கழித்து ஏற்படக்கூடிய சூரிய புத ஆதிபத்தியோகமும் சூரிய புத மங்கள யோகமும் காரணமாக உங்களுக்கு நிச்சயமாகவே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பண வரவுகளும் நன்மைகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல அதிரடியான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற புதனும் சகாயமில்லாதவராக திகழ்கின்ற சூரியனும் சேர்க்கை பெற்று மங்களகாரகரான செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பது சிறப்பு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக சூரியன் பன்னிரண்டு மாதங்கள் கழித்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகி பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து நீச்சம் பெற்றாலும் கூட அங்கு வித்தைக்கு புத்திக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடும் வீரத்திற்கும் தைரியத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய செவ்வாயுடனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சமாகத்தான் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் மிகவும் பலம் உள்ளதாக மாற்றப்படுகிறது. சூரியன் புதன் செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்கள் ஒன்று சேர்ந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைப்பது உறுதி என்று கருதக்கூடிய விதத்தில் மகர ராசிக்காரர்களான உங்களுக்கு அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அமைகின்றது. மகரம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகவும் பலமான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் புத்திக்கு அதிபதியாக இருக்கின்ற புதன். உங்களுடைய ராசிக்கு பிரபல உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் புதனோடு சேர்க்கை பெற்று சூரியனையும் புதனையும் பலப்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை மூன்று கிரகங்கள் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரம் என்பது அபாரமான அமோகமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே அள்ளிக் கொடுக்கிறது. பன்னிரண்டு மாதங்கள் கழித்து சூரியன் நீச்சம் பெற்றால் கூட சூரிய புத ஆதிபத்தியோகம் மற்றும் சூரிய புத மங்கள யோகத்தை பலமாக உருவாக்கி கொடுப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்ப்பதை விட மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
இந்த தருணங்களில் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகளையும் பண தன லாபங்களையும் அபரிவிதமாக பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சூரிய புத ஆதிபத்தியோகம் மற்றும் சூரிய புத மங்கள யோகத்தின் காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகளை தவிர்த்து உங்களுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு பணியை கையிலெடுத்தாலும் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் அவற்றை மிகச் சிறப்பானதாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியான பணிகளில் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் பலமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத பணிகளை கூட மிகச் சிறப்பான முறையில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நிறைய உண்டு. இந்த காலகட்டத்தில் சமுதாயத்தில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் தன்னலமற்ற விதத்தில் பலவிதங்களான பணிகளை செய்வதால் இந்த நேரத்தில் எந்த பணியையும் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். எனவே மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட பன்மடங்கு அதிக அளவிலான பண தன லாபங்களை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கும். இந்த நேரத்தில் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை பிரம்மாண்டமாக உயரும். என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான யோக பலன்களும் அதிர்ஷ்டயோகங்களும் உண்டாகும். குருமார்களுடைய சித்தர்களுடைய முன்னோர்களுடைய மூத்தவர்களுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதமும் அனுக்கிரகங்களும் முழுமையாக இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எனவே பலவிதங்களான பணிகளை நுட்பமாக நுணுக்கமாக வெற்றிகரமாக செய்து முடித்து முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டு. இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய உடல் ரீதியான மனரீதியான ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் என பலவிதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். மனதில் துணிச்சல் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அச்சமோ தயக்கமோ மனக்குழப்பமோ பதட்டமோ படபடப்போ இல்லாமல் பல விதங்களான பணிகளை மிகச் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து பெற முடியும். எனவே மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். பரிகாரம்: ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனைகளை செய்து அவரை வணங்குங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் மறைந்து போகும்.